வருவதற்கு காலதாமதம்னால தம்பிரான் சாமிகளை அங்கிருந்து காஞ்சிபுரத்திலிருந்து இங்கே வர எழுந்தருளை செய்து நமக்கெல்லாம் அருளாசி வழங்க இசைந்துள்ளார்கள். சாமியை பற்றி நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாம் பார்த்துருப்பீங்க. திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய கிளைமடமாகிய காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய தம்பிரான் சுவாமிகள் அந்த நிர்வாகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு அருளாசி வழங்க இசைந்துள்ளார்கள். அருளாசி வழங்கி எங்களை எல்லாம் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சாய் வளைக்கணும். நம பார்வதி பதையே. இவ்வளவுதானா? தென்னாடுடைய சிவனே போற்றி. கொஞ்சம் தேவலம். பண்டை மறை வண்டரற்ற பசுந்தே ஞானம் பரிந்துலகு சிவகந்தம் பரந்து நார கண்ட இருதய கமல முகைகளெல்லாம் கண்டிரப்ப காசினி மேல் வந்த அருட்கதிரோ விண்ட மரம் பொழில் புடைசூழ் வெண்ணை மேவு மெய்கண்ட தேவன் மிகு சைவநாதன் புண்டரிக மனத்தாள சிரத்தே வாழும் பொற்பாதம் எப்போதும் போற்றல் செய்வான். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. எல்லாம் வல்ல ஏலவார் குழலி சமேத ஏகாம்பநாதரை போற்றி வணங்கி திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குருமுதல்வர் நமசிவாய மூர்த்திகளையும் எழுந்தருளி அருளாட்சி செய்து வருகின்ற திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானம் அவர்கள் பொற்பாத கமலங்களை போற்றி வணங்கி, பாரத நாட்டிலே பிறப்பது புண்ணியம், தமிழ்நாட்டில் பிறப்பது அதை விட புண்ணியம், நெய்வேலியில பிறப்பது அதை விட சிறப்பு. மனிதனுக்கு ரெண்டு முக்கியம், ஒன்று குடிக்க தண்ணி, இன்னொன்னு மின்சாரம். ரெண்டும் தடையில்லாம உங்களுக்கு கிடைக்கும். காஞ்சிபுரத்துல தண்ணி இல்லை, அங்கங்க தோன்றான் நோன்றான், 500 அடிங்கிறான், 600 அடிங்கிறான்.
தண்ணி இல்லை. ஆனா நீங்க புண்ணியம் பண்ணியிருக்கீங்க. பைப்பை தோக்குனா குட குட குடன்னு வரும். அத்தகைய புண்ணிய பூமியாகிய நெய்வேலியில ஒரு காலத்துல தீக்கா பரவி இந்த இடத்துல அழகான ஒரு கோயிலை அமைத்து திருவாவடுதுறை ஆதீனத்தின் சார்பிலே திருமுறை பயிற்சி, திருவாவடுதுறை ஆதீனத்தின் சார்பிலே சைவ சித்தாந்த நேர்முக பயிற்சி. என்னதாயா இருக்கு நம்ம சிவபெருமான்ட்ட? பிறவாதவர் இரவாதவர், பெர்த்தும் கிடையாது டெத்தும் கிடையாது. மற்றொன்று தேசிய கொடியை பாருங்க. பச்சையானது செம்மேனியம்மானாகிய அம்பாளை குறிக்கு, சிகப்பு நம்முடைய சிவபெருமானை குறித்து, வெள்ளை ரிஷபத்தை குறிக்கு. தேசிய கொடியே சைவ கொடி. மற்றொன்று பச்சை வந்து அம்பாளை குறிக்கி, சிகப்பு ஆனது செம்மேனியம்மானுடைய சிவத்தை குறிக்கி, வெள்ளை வந்து ரிஷபத்தை குறிக்கி. ஆக தேசிய கொடியே சைவ கொடி. சக்கரத்தை வேண்டாம், சக்கரத்தை வேண்டாம், சக்கரை கட்சியில வச்சுக்கிட்டானுங்க. ஆக இத்தகைய நம்ம சைவ சமயத்தில் இருக்கிற நாம் அங்கிட்டு இங்கிட்டு ஓடாதீங்க. இப்ப சீசன் சாமியெல்லாம் பெருத்து விட்டது. ஒரு பக்கம் கோவிந்தாங்கிறான், ஒரு பக்கம் ஐயப்பாங்கிறான், ஒரு பக்கம் ஆத்தாங்கிறான். அதெல்லாம் இல்லாம நம்ம ஐயா பெரிய புரட்சி. கூட்டத்தை கூட்டணும்னா பிரியாணி போட்டு கூட்டுறானுங்க, பைசா கொடுத்து நைசா கூட்டுறாங்க. இங்க உங்க சொந்த செலவுல வந்திருக்கீங்க, யாரும் அப்படி கூட்டல. நெற்றியில எல்லாம் விபூதி பூசியிருக்கீங்க, உருத்திராக்கான் இருக்கீங்க. நமக்கு சின்னதான். இன்னைக்கு பாருங்க, மாற்று சமயத்துக்காரங்களாம் ஒரு பெரிய படிப்பா இருப்பாங்க. நடு ரோட்ல நின்று அவன் பைபிளை பத்தி சொல்றான், இயேசு வருகிறாருங்கிறான். எப்ப வர்றாருன்னு தெரியல, எந்த நேரத்துல வர்றாருன்னு தெரியல, அவனுக்கே தெரியல. அப்படி இருக்கின்ற நேரத்துல நம்ம ஐயா, நம்ம தாமோதர ஐயா பெரிய புரட்சி, பெரிய புரட்சி தலைவர் அவருக்கு.
திருவாவடுதுறை ஆதீனம் சார்பாக வந்திருக்காங்க சாமி.
என்னன்னு கேட்டீங்கன்னா, பின்னால உட்கார்ந்துருக்க பாருங்க, பெரிய படையே வச்சிருக்காரு. இன்னைக்கு எந்த இளைஞரையும் அவன் ஜீன்ஸ் பேண்டை மாட்டிக்கிறான், டீ சட்டையை போட்டுக்கிறான், இங்க ஒரு சீப்பை வச்சுக்கிறான், ஒரு அக்னி கோத்திரத்தை போட்டுக்கிறான், கொஞ்சம் டீசலை போட்டுக்கிறான்.
திருவாவடுதுறை ஆதீனம் சார்பாக வந்திருக்காங்க.
அப்படிப்பட்ட இளைஞர்களை இந்த பின்னால பார்த்தீங்களா சட்டையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இன்னைக்கு உத்திராக்கம் அணிந்து அவரெல்லாம் இந்த சிவாய நமன்னு சொல்றாங்கன்னா அதற்கு காரணம் ஏன்னா இவர்தான். அதை நாம் அடையாளம் பண்ண கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். திருவாசத்திற்கு உருகாதார் ஒரு வாசத்திற்கும் உருகார். பக்கத்தில் நம்ம வள்ளலாருடைய இது தெரியாட்டாலும் சொல்லத்தான் வேண்டும். சித்தத்தார் பாட்டு திருப்பாட்டு, சேவத்தார் பாட்டு திருப்பாட்டு. அம்பலப்பாட்டே அருள்பாட்டு அல்லாதவற்றும் அருள்பாட்டுன்ட்டார். போன வருஷம் இப்ப எலிங்கிறான், நாளைக்கு பூனை குட்டின்பான். அதெல்லாம் எடுபடுதா பாட்டு? அன்றைய பாடின அதே ஆதி மந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதி இன்றையும் பாடு. இந்த யாரை பார்த்தாலும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா சந்தோஷமா இருக்கேன்னு என்ன சொல்றாங்க? ஏதோ இருக்கேன், ஒரு வயனாலும் மகிழ்ச்சியா இருக்கேன்னு சொல்ல காணோம். வரும்போது ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, நான் கோயிலுக்கு செஞ்சு போண்டியாயிட்டேன்னாரு. என் மகன் சரியில்லைங்கிறாங்க, என் மருமகன் சரியில்லைங்கிறாங்க. காரணம் வினையினுடைய பயனை நான் அனுபவித்தான் தீரும். ஒரு ஆள்னாலும் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்றதே இல்லை. ஒருவர் ஒருவர் பார்க்கும் பொழுது கூட ஏதோ இருக்கிறேன் என்று சொல்கிறார்களே இல்லை. நல்லா இரு. நம்ம திருமுறை என்ன சொல்லுது? மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். வேற எந்த சமயத்திலையும் சொல்லல. திருவாசகம் என்ன சொல்லுது? போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருள். நீ எந்த ஆரம்பிச்சாலும் சிவபெருமான நம்பி நீங்க செய்யுங்க, நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. அதை நம்பாம செஞ்சா வெற்றி பெற முடியாது. பூசும் நீரு போல் உள்ளம் புனிதர்கள், கங்காளன் பூசும் கவசத்தின் நீற்றை மங்காமல் பூசி மகிழ்வீர் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். எங்க எவன் விபூதி பூசணும்? இங்க பெற உங்களை நான் சொல்லல குறை. ஒரு பையன் விபூதி பூச மாட்டான். ஏகாம்பரேஸ்வரர் கோயில விபூதியை வாங்குறான், லேசா ஒரு பூணு ஊதி போறான், இல்லாட்டி செவத்துல டொப்புன்னு போட்டு போறான். இப்படி எல்லாம் தான் விபூதி எப்படி பூசணும்னு தெரியல, சாமி எப்படி கும்பிடணும்னு தெரியல. பிரதோஷ நாள்ல போனா நான் நந்தி காதை ஒரு திருகு திருகுறான். இந்த பெண்கள் இன்னும் என்ன பண்றாங்க, இந்த நந்தி காதுல ஏதோ ஒண்ணு சொல்றாங்க, அவரை பியூன் ஆக்கிட்டாங்க. ஆக நமக்கு prime minister the super lord Shiva, நம்முடைய சிவபெருமான் தாய உண்மையான கடவுள். சேந்தரியா கையன்கர் திருவாசகம் சொல்லுது, என் உயிர் தலைவான். தலைவான்ங்கிற வார்த்தை இங்கிருந்து திருடிட்டாங்க, தலைவிங்கிற வார்த்தை இங்கிருந்து திருடிட்டாங்க. ஆன்மீகத்துல இல்லாதது எதுவுமே இல்லை. இந்த தினம் நம்ம திருவாசகம் படிக்கிற நீங்க தான் சந்தோஷமா இருக்கீங்க, திருமுறை படிக்கிற நீங்கள் தான் மகிழ்ச்சியா இருக்கிறீர்கள். இந்த உலகத்துல யாரும் மகிழ்ச்சியாக இல்லை. அவனுக்கு குறை இருக்கு, எல்லாத்துலயும் குறை இருக்கு. பிள்ளைய சரியில்லைங்கிறான், பொண்டாட்டி சரியில்லைங்கிறான், மாமியா கொடுமைங்கிறான், மருமக கொடுமைங்கிறான். ஆனா மகிழ்ச்சியா இருக்கின்றவர்கள் எல்லாம் திருவாவடுதுறை ஆதீன நேர்முக பயிற்சி மாணவர்கள், திருவாவடுதுறை ஆதீன திருமுறை பயிற்சி மாணவர்கள். இது மாதிரி திருவாசகம் கேட்கிறவங்க கோயிலுக்கு வந்து வழி நீ பாருங்க, இவ்வளவு ஒரு செல்போன் ஒண்ணு வச்சுக்கிறான், ஹலோ யாரு பேசுறதுங்கிறான். ஆக அதுக்கு என்ன செய்யறோம்னா சார்ஜ் ஏத்துறோம். இந்த உடலாகி இந்த உயிர் ஓடிக்கிட்டு இருக்கணும்னா அதுக்கு சார்ஜ் ஏத்துற மாதிரி தான் திருமுறை, அதுக்கு சார்ஜ் ஏத்துற மாதிரி தான் வழிபாடு என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, முன்னாலெல்லாம் பெண்கள் வந்து குங்குமம் வைப்பாங்க. இப்போ என்னடான்னா பிளாஸ்டிக் போட்டு வச்சுக்கோங்க. மணமகள் அறைன்னு இருக்கும். மணமகள் அறைன்னு இருக்கும். ரெண்டு இடத்துலையும் ரெண்டு பேரையும் காணோம். எங்கேன்னு கேட்டா அழகு நிலையம், அங்க போயிடுறாங்க. அழகா உனக்காளா இனி அல்லேன் எனலாமே. நம்முடைய சுந்தர சொல்றார், சுந்தரம்னாலே அழகு. சிவபெருமானுடைய ஒரு பிம்பம் தான் சுந்தரம். அப்படி அழகனாகி சிவபெருமானை வணங்கி கொண்டு நீங்கள் போய் இந்த அழகு நிலையத்துக்கு செல்லலாமா? பேரல்லவனி பூசலாமா? காரைக்காலமையார் புனிதவதியாக இருந்தார். கணவன் வேறொரு கல்யாணம் பண்ணிட்டானே, இது வேண்டாம், இன்னும் பேய் வடிவம் பெற்றார். ஆக யங் ஓல்டாகுது. திருநீலகண்டர் வந்து எம்மை தீண்டிவராய் திருநீலகண்டரும் அவங்க வயசாகி ரொம்ப முதுமையாயிட்டாங்க. அப்படி இருந்தும் அப்படியே இருந்து இந்த குளத்துல மூழ்கி அவங்க இளமையானாங்க. ஆக நம்ம சைவ சமயமானது இளமையா இருந்தவங்களை முதுமையாக்கும், முதுமையா இருந்தவங்களை இளமையாக்கும். ஃபேர் அண்ட் லவ்லி பூசல. நாங்கள் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், பக்தியோடு இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் சரியாக. நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனமானது சைவத்தையும் தமிழையும் 500 ஆண்டுகளுக்கு மேலாக பாதுகாத்து வருகிறது. நான் இருக்கிறது காஞ்சிபுரத்துல. காசியை விட இஞ்சி அதிகம். காசிக்கு ஓடுறாங்க. நம்ம ஐயா காஞ்சிபுரத்துல படி திருவாசக முற்றுவதல் ஓடனாலே தமிழ்நாடு கூட ரவுண்ட் அடிக்கிறார். அதை நீங்க மறந்துடாதீங்க. அம்பாள் பூஜை பண்ண இடம் நம்முடைய திருவாவடுதுறை ஆதீன சிவஞான முனிவரும் கச்சியப்ப முனிவரும் இருந்து காஞ்சி புராணம் பாடிய இடம். மறந்துடாதீங்க. நீ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன் கேட்கறான், காஞ்சி புராணத்தை இயற்றியவர் யார்? 2 மார்க்கு சொலையா வாங்கிடலாம். மறந்துடாதீங்க. அதான் கேட்கறான். விநாயக புராணத்தை எழுதியவர் யார்? கச்சியப்ப முனிவர் 2 மார்க்கு. இதெல்லாம் மறந்துடக்கூடாது. ஆக மெட்டி ஒலின்னு ஒரு நாடகம். மாமியாரை மருமகள் திட்டினா மருமகளுக்கு சந்தோஷம், மருமகளை மாமியார் திட்டினா சந்தோஷம். இந்த நாடகம் ஓடனா பெண்கள் தன்னை மறந்து விடுகிறார்கள். ஆக பெட்டிச்சாவியை வைத்து விட்டு அந்த நாடகத்திலே மூழ்கி விட்டார்கள். திருடன் ஒருவன் பூந்தான். பெட்டி அங்கு உள்ள நகைகளை எல்லாம் திருடி கொண்டு ஓட்டம் எடுத்தான். தியாகராஜா நகரிலிருந்து ஓடி போக் ரோடு வர போயிட்டு இருந்த நிகழ்ச்சி. அங்க ஒரு வீட்டுக்குள்ள போனான். அங்க திருவாசக முற்றோதல் நடந்து கொண்டிருந்தது. திருடன் போய் உட்கார்ந்துட்டான். அந்த திருவாசகத்தை கேட்டான். முடிஞ்ச உடனே எந்திரிச்சு ஓடப்பதான் கபக்குன்னு பிடிச்சிக்கிட்டாங்க. எங்க ஓடுறேன்னு, இத்தனை நாளா நான் திருடி கொண்டு இருந்தேன், மெட்டி ஒலி நாடகம் கேட்டதுனால பெட்டி சத்தம் பெட்டி ஒலி கேட்கல, திருடிக்கிட்டு நீ திருவாசகம் படிச்சதை கேட்டேன், நான் திருந்திட்டேன். ஒரு நாள் திருவாசகத்தை கேட்டால் திருந்தினார் என்றால் தினசரி நாம் பாராயணம் செஞ்சால் என்ன நடக்கும்? லண்டன்ல மேரி கியூன் என்ற பெண் படுத்த படுக்கையா இருந்தாங்க. டாக்டரால் கைவிடப்பட்டாள்.
குழந்தை வயிற்றுல இருக்கு, ரெண்டு பேரும் இறந்துருவாங்கன்னு சொல்லி அவங்களாம் ரோமன் கேத்தலிக்ஸு, அவங்க சொல்லிட்டாங்க இறந்துருவேன்னு. ஆனால் பக்கத்து அவர்கள் தங்கி இந்த மருத்துவமனையில் பக்கத்து பெட்ல அங்கே திருவாசக கேசட் நம்ம திருத்தணி சாமி நான் பண்ணது கேட்டு இருந்துச்சு. நமச்சிவாய வாழ்க அந்த வரியானது காதுல புகுந்துச்சு. கால்கள் ஆடின, கையில நான் புருடா விட நினைக்காதீங்க, கையாடின கால் ஆடின, கடைசியில் அந்த அம்மா பொழைச்சிக்கிட்டுது. குழந்தை ஆண் குழந்தை பிறந்துச்சு. இது யார் பாடினது எவர் பாடினதுன்னு எனக்கு கேட்டு திருவாசகம் பாடினது மாணிக்க வாசகர் பாடினது என சொல்லி தன்னுடைய குழந்தைக்கு மாணிக்க வாசகர்னு பேர். தினமணி பெட்டி செய்தி. அது நீங்கள் எல்லாம் நம்முடைய குழந்தைகளை கூப்பிடும்போது அட நாய எ பேய ஏன்னா குழந்தைகளை திட்டாதீங்க, குழந்தைகளை நம்ம வாழ நல்லா இருங்கன்னு வாழ்த்துங்க. பெரியவங்க அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வமும் சொன்னவங்க காலம் போய் இப்போ பிள்ளைகள் பெற்றோர்களை எதிர்க்கிற அளவா ஆயிடுச்சு. இப்போ முதியோர் இல்லங்கள் பெருத்து விட்டன. திருவாசகத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா கடைசி வரி முதல் வரியாக வருது. திருச்சதகத்துல மெய்தான் அரும்பி விதி விதித்து விரையார் கலக்கியன் கைதான் தலை வைத்து கண்ணீர் தரும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நிகழவிடேன் உடையா என்னை கண்டு கொள்ளை கொள்ளேன் புரந்தரன் மாலையில் வாழும். இப்படிப்பட்ட திருவாசகம் கிடைத்தது ஒரு பெறுதற்கரிய பேராகும். அந்த திருவாசகத்தினுடைய மணிவாசக பெருமானால் திருப்பணி செய்யப்பட்டது நம்முடைய ஆவுடையார் கோயிலாக இப்போ உற்சவம் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த உற்சவம் நடந்து கொண்டு இருக்கின்ற நேரத்தில் அந்த திருப்பணியில வெள்ளித்தேரானது கொஞ்சம் சிதைஞ்சு போயிருக்கு. அந்த ஐயாட்டையும் நான் சொல்லியிருக்கேன், அந்த வேலை ஒரு கை தட்டினா ஓசை இருக்காது. பையில பணம் வச்சிருக்கலாம், அந்த பையில பணம் வச்சிருந்தா திருடிட்டு போயிடறானுவோ, அங்கிட்டு பிக் பாக்கெட் அடிச்சு விடுவானுங்க. பையில பணம் இருந்தா யாரும் வணங்க மாட்டாங்க. இங்க பைசாவை நைசாவை என்னடா கொடுத்தேன்னா அந்த பைசாவானது தேராக ஆகி ஓட ஆரம்பிக்கும். அதனால இந்த நிகழ்ச்சி நான் வெளியே அங்கிட்டு போன மண்டபத்தில் உட்காந்துருந்தேன்னா பைசா நைசா கொடுத்தீங்கன்னா அந்த வெள்ளி தேரானது மிக சிறப்பான முறையிலே ஓடுவதற்கு உங்கள் உதவி தேவையை சொல்லி, மருதுபாண்டியர்கள் காளையார் கோயிலை கட்டி கொண்டிருந்தார்கள். அப்ப காளையார் கோயிலை கட்டி கொண்டு இருந்த பொழுது அந்த வெள்ளைக்காரன் கட்டி முடிச்சிட்டாங்க, கும்பாபிஷேகம் ஆயிட்டுது. அப்ப இந்த வெள்ளைக்காரங்க பார்த்தாங்களாம், அவனை பிடிக்கவே முடியல, கப்பம் கட்ட மாட்டேன்ட்டான். எப்படிடா அவனை பிடிக்கணும் போது அவர்கள் அந்த காளையார் கோயில் இறைவன் மீது ஈடுபாடு உடையவர்களாக இருக்கின்றார்கள் என நினைத்து, நாளை காலை மருதுபாண்டியர்கள் சரணாகதி அடையாவிடில் காளையார் கோயிலுடைய ராஜகோபுரம் இடிக்கப்படும் அறிவிச்சாங்க. அவங்க பார்த்தாங்க, நம்ம கண்ணு முன்னா நம்மளா இருந்தா பரவாயில்ல, உயிர் தானே பெருசு நம்ம நினைப்போம். அப்படி நினைக்கல. காலையில சரணாகதி அடைஞ்சானாம். உன்னை கடைசி விருப்பம் என்று என்ன என்று கேட்ட பொழுது, நான் இறந்தா நான் காளையார் கோயில் இறைவனை வணங்கி கொண்டே இருக்கணும், இல்லைன்னா கோயில் வாசலை என்னை புதைச்சிருட்டான். இது ஒரு கதை. ரெண்டாவது கதை, இரு ஒரு நிமிஷம் இப்போ வாங்கிக்கிறேன், வேண்டான்னு சொல்ல மாட்டேன்.
ரெண்டாவது கதை, அப்பேற்பட்ட மருது பாண்டியர்கள் காளையார் கோயில் இறைவனுக்கு தேர் செய்யணும்னு நினைச்சாங்களாம். ஆசாரியா கூப்பிட்டாங்களாம், தேர் செய்யினாங்களாம். சரின்னு செய்ய ஆரம்பிச்சாங்க. செய்தேன்னா நீ என்ன கேட்டாலும் தருவேன்ட்டாராம். அதான் தேரானது செய்தாச்சு. ராமநாதபுரம் மாவட்டத்துல தேர் ஓடுச்சுன்னா கிட்டத்தட்ட 5 வடம் இருக்கும். மொதல் வடம் ஒவ்வொரு நாட்டாமையும் ஏறி உட்கார்ந்து இது மாதிரி ஒரு துண்டு இருக்கும். துண்டை விசிறினா தான் அந்த தேர் நகலும். அப்போ ராஜா வந்து என்னப்பா நீ கேட்டே உனக்கு என்ன வேணும்னு கேட்டா, ஒரே ஒரு நாள் நீ ராஜாவா இருக்கணும்னு கேட்டுட்டான் அந்த ஆசாரி. சரின்னுட்டு ராஜாக்கு வேஷம்லாம் தலைப்பாலம் கட்டி அந்த மொத வடத்துல ஏற்றி உக்கிச்சு அந்த தேரோட வடக்கு வீதியில போய் சிவகங்கை ரோட்டில் ஏறிச்சான். டக்குன்னு ஒரு சத்தம் கட்டுச்சான். உடனே மருது சின்ன மருது அப்படின்னு ஓடியாந்தாங்களாம். அந்த தேருடைய பைதாவானது கழுத்துல ஏறி அந்த ஆசாரி குற்றியும் கோயிலுமே கீழே கிடந்தாராம். அவரை தூக்கி மடியில கிடத்தி ஏன்பா இப்படி ஆயிட்டுன்னு கேட்டுச்சான். அப்ப அவர் சொன்னாராம் அந்த ஆசாரி, இந்த தேர் ஓடுற அன்னைக்கு அன்று இந்த ராஜாவுடைய உயிருக்கு ஆபத்து, அதனால நீங்க வந்தேன்னா உங்க உயிர் போயிருமே, ஆக நீங்க இருந்தா இன்னந்த கோயிலுக்கு திருப்பணி செய்வீர்களே என்பதற்காக என் உயிரை கொடுத்து உங்களை காப்பாற்றுவேன். நான் உங்களை உயிரை கேட்கவில்லை, உடனே கேட்கவில்லை, பைசாவைத்தான் நைசா கொடுத்தீர்கள் என்றால் அந்த வெள்ளி தேர் பணிக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு தேவை என சொல்லி சைவனா பிறக்க கொடுத்து வைக்கணும், உருத்திராட்ச அணிய கொடுத்து வைக்கணும், விபூதி பூசை கொடுத்து வைக்கணும். நீங்களாம் இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற பொழுது உங்களுடைய குழந்தைகளை எல்லாம் கூட்டிட்டு வாங்க. நீரினும் குழந்தைகளெல்லாம் பெற்றோர்களை மதிக்க மாட்டேங்குது, மிதிக்குது. நம்முடைய பெரிய புராணம் சொல்லுது, மூத்த திருநாவுக்கரசர் கூப்பிட்ட உடனே நல்லதாய் தந்தை ஏவேன்னு. இப்ப பிள்ளைகளை கூப்பிட்டுச்சுன்னா வரமாட்டேங்குது, டிவி பார்த்துட்டு தான் வருவேன். அப்படிப்பட்ட குழந்தைகளையெல்லாம் நம்ம இது மாதிரி நிகழ்ச்சிக்கெல்லாம் கூட்டிட்டு வர வேண்டும். இன்னும் ஒன்று, நம்மளாம் சைவமாக மாற வேண்டும். கண்ணா அப்படின்னாலும் எதையும் சாப்பிடாதீங்க, சைவ உணவுகளை சாப்பிடுங்க. பன்றிக்கறி என்று சொல்கிறார்கள், பறவை காய்ச்சல் என்று சொல்கிறார்கள். கண்டதையும் துள்ளோடு அடிக்கிறான். 2 காலை தின்னு போடுதான், 4 காலை தின்னு போடுதான், பறக்கிற தின்னு போடுதான், கிணத்துல கிடக்கிற தின்னு போடுறான். சிவபெருமானுக்கு வாகனத்தை பார்த்தீங்களா? அன்பே சிவம் என்று சொன்னார்கள். கிளி வாகனம், சேவல கொடியா வச்சிருக்கான், மயில வாகனமா வச்சிருக்கான், ரிஷபத்தை வாகனமா வச்சிருக்கான். நம்ம சாமி எல்லா சாமிக்கும் ஒரு வாகனம் ஏன் வச்சு அந்த பயில தின்னுபுறாங்களேன்னு. ஆக நீங்களாம் எல்லா பறவைகளிடத்திலும் எல்லார்டையும் இரக்கம் கொள்ளுங்கள், அன்பே சிவம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பாருங்க, ராஜராஜ சோழனுடைய அரண்மனை இல்லை, மருதுபாண்டியருடைய அரண்மனை இல்லை, ஆனா கோயில் இருக்கு. அதை நீங்க எல்லாம் மறந்துடக்கூடாது. கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், ஆலயம் தொழுவது சாலமும் நன்று என சொல்லியிருக்கிறார்கள். 4 பேரை பார்த்து நட என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த 4 பேரும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். குரு என்பதற்கு கூண இருள் ரூண நீக்க, அஞ்ஞானத்தை போக்கி மெஞ்ஞானத்தை அருளுகின்றவர் குருவாவார்கள். ஒரு கடிகாரத்துல சின்ன முள்ளும் பெரிய முள்ளும் தனித்தனியாக நின்றாலும் நேரம் குறிப்பிட்ட நேரம் அளவு ரெண்டு ஒன்று சேரும். அதுபோல நாம் இந்த பதிய பசுவாகிய உயிர்கள் அடையணும்னா இதுக்கு பக்தி தான் சிறந்த வழியாகும். அதைத்தான் நம்முடைய சைவ சமயமானது கூடியிருக்கு. நால்வர் பெருமக்களும் நடந்தே போய் வழிபாடு செய்திருக்கிறார்கள். அவர்கள் நிற்கிறாங்க. அவர்கள் சமயக்குறவர்கள், சந்தான குறவர்கள் அமர்ந்து இருக்கிறார்கள். திருஞான சம்பந்தர் 3 வயசு, மெய்கண்டார் 2 வயசு, 3 2 5 பஞ்சாட்சரம். அந்த நமசிவாய மந்திரத்தை சொல்லுங்கள். போக சக்தி. இன்னொரு மந்திரத்தை சொன்னால் நீங்கள் முக்தி அடையலாம். நம்ம முக்தி தான் பெருசு, இந்த உலகம் வேண்டாம். மனித பிறவியும் வேண்டுவதே மாநிலத்தை என்கிறாங்க. அது ஒரு பக்கம். ஆக உணவிலேயே ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கண்டதையும் சாப்பிடாதீங்க. சொன்னா உங்க சாமி சாப்பிட்டுச்சுங்கிறான், உங்க சாமி பிள்ளைக்கறி சாப்பிட்டுச்சுங்கிறான். பிள்ளைக்கறி கேட்டார், சிறுத்தொண்ட நாயனார் வீட்டுக்கு போனாரு, பிள்ளைக்கறி சாப்பிடுவோம்னாரு, ஒன்று பசுவு சாப்பிடுவோம்னாரு, கொண்டாடினாரு, உட்கார்ந்தாரு, நீயும் உட்காருன்னாரு. உட்கார்ந்தவொடனே சாப்பிட போனவொடனே உன் பிள்ளைய கூப்பிடுன்னு, அதான் யா சிவபெருமான் பிள்ளைய கூப்பிடுன்னாரு. அப்ப என்ன சொன்ன, இப்போது இங்கு உதவான்னார். அப்ப சும்மா கூப்பிடியான்னாரு. கூப்பிட்டோன்னே சீராளா ஓடி வந்து, அதான் நம்முடைய சிவபெருமான். ஒன்னு அவர் அங்கேருந்து ஓடியாந்தார். அப்ப அவருக்கு என்ன காட்சி கொடுத்து, சோமாஸ்கந்த மூர்த்தமாக என் கடன் பணி செய்து கிடப்பேன்னு சொல்றது நம்ம சைவ சமயம். இவன் என்ன செய்யறான், என் கடன் மணி செய்து கிடப்பது என்றான். ஓடி ஓடி சம்பாத்தியம் பண்றான், உயிர் போயிட்டான். போக்ரான் வெடி குண்டுங்கிறான், அங்கிட்டு போனா கப்பல் கவுந்துட்டுங்கிறான், ரயிலே கவுந்துட்டுங்கிறான். ஆக சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்? ஆக நீங்கள் எல்லாம் பக்தி உடையவர்களாக இருங்கள். விபூதி பூசுங்க, உருத்திராட்சம் அணிங்க. முன்னாலெல்லாம் சுடிதாரை பார்க்க முடியாது, மடிதாரை தான் பார்க்கலாம். இப்ப மடிதாரே பார்க்க முடியல, சுடிதாரை தான் பார்க்க முடியுது. அதெல்லாம் மாறணும். நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் அழிந்து கொண்டு இருக்கிறது. அது அழியக்கூடாது. நமக்கு 2 ராஜா இருக்காரு. நமக்கு நடராஜா, இன்னொரு ராஜா தியாகராஜா. நீங்கள் யாருக்கும் கூஜா தூக்காதீர்கள். நம்முடைய திருவாசகத்திற்கு கூஜா தூக்குங்கள். அன்போடு இருங்கள், பண்போடு நடங்கள். நம்முடைய தமிழ்நாட்டை போல உலகத்தை அங்கங்க போக நினைக்காதீங்க. பாடல் பெற்ற தலங்கள் உலகத்துல எங்கேயும் கிடையாது. ஜப்பான்ல கிடையாது, ஆஸ்திரேலியால கிடையாது, இந்தோனேசியால கிடையாது, எங்கேயும் கிடையாது. தமிழ்நாட்டில தான் இருக்கு. தமிழ்நாட்டை தேடி தான் எல்லாரும் வருகிறார்கள். ஒண்ணு ஐயா ஐயா பேர் என்ன?
ஆமா, அம்மா 1000, ஏதோ ஒரு 1000, 3000. இதுக்கெல்லாம் ஆசையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு திருவாசகத்திற்கு நீங்கள் எல்லாம் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க. நீங்கள் எல்லாம் பக்தியோடு இருங்கள். நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனமானது கிட்டத்தட்ட சைவத்தையும் தமிழையும் பரப்பி வருகிறது. அன்று தொட்டு இங்கு வரை மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, ஓவே சாமிநாதர், அங்கே மண்டபத்துக்கு வந்துருங்க, ஓவே சாமிநாத ஐயர், கவிராஜ கச்சியப்ப முனிவர், இந்த இருக்கு. கிட்டத்தட்ட பெரிய பெரிய கோயில்கள்லாம் இருக்கு. ஆவடையார் கோயிலாம் பெரிய குண்டிகள், மாணிக்கவாசகருடைய குரு பூஜையெல்லாம் நடக்கு, உற்சவமாக நடக்கு. மற்ற கோயிலெல்லாம் பிரம்மோற்சவம் என நடக்கிறது. இந்த திருப்பெருந்துறை கோயில் மட்டும்தான் பக்த உற்சவத்தலம் நடக்கும். பக்த உற்சவம் நடக்கிற உலகத்திலே ஒரு கோயில்னா அது ஆவுடையார் கோயில் ஆகிய அந்த திருப்பெருந்துறையாகும். அந்த திருப்பெருந்துறை கோயிலை யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா ஓடி போய் பார்த்துருங்க. பார்த்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் என சொல்லி என்னுடைய குருமகாசின் ஆசையும் வாழ்த்துக்களையும் சொல்லி அமைகின்றேன்.
சிவா. எல்லாருமே உட்காருங்க. ஐயா அங்க வருவாரு, அங்க கொடுத்துக்கலாம். அங்க அவர் இருக்கிற இடத்தாண்ட கொடுங்க. ஏன்னா இது நாம இப்ப பாடுற திருவாசகத்துக்குண்டான மணிவாசகர் உட்கார போற தேரு. நம்ம பாடின திருவாசகத்தை எழுதின மணிவாசகர் உட்கார போற தேரு. அந்த பெருந்துறையான் உட்கார போற நம்ம திருவாசகத்துல ஒரு இடம் வரும். தேரார்ந்த வீதி பெருந்துறையான் திருநடம் செய் அந்த பேரானந்தத்தை பாடி பூவல்லி கொய்யாமோ. ஆக அந்த தேரை பார்க்கறதே பேரானந்தமா. அதுல நாம கலந்துகிட்டா அதை விட பேரானந்தம். நல்லது. வாய்ப்பு வந்து யாருக்கு இருக்கோ, இது இப்பதான்றது இல்லை. இவர் காஞ்சிபுரத்துல தான் இருக்கிறாரு. இந்த திருப்பணியை நான் பார்த்த அளவுக்கு செய்துகிட்டு இருக்கிறாரு. வாய்ப்புள்ளவர்கள் அதற்குண்டான பயனா கொடுக்கலாம். ஐயா அங்க வந்து உட்காருவாரு. ஒரு 5 பதிகம் இருந்துட்டு நம்ம திருக்கழுக்குன்ற பதிகத்தோட நீங்க அங்க போயிடுங்க. ஒரு 5 பதிகம்.